ஜான்சினாவுடைய கடைசி ரா அப்பீரியன்ஸ். இதுக்கப்புறம் ஜான்சினா ராக்கு வரமாட்டாருங்க. இதுதான் அவருடைய ஃபைனல் அப்படிங்கிறதுனால ஓப்பன் சேலஞ்சிங் விட்டார். யார் வேணாலும் இந்த நேரத்தில் என் கூட மோதலான்னு. இதை அக்செப்ட் பண்ணிட்டு டாமினிக் மிஸ்டீரியோ வந்தார். போன வாரம் நான் தோற்று போயிட்டேன், எனக்கு ரீமேட்ச் வரணும்னு. ஓகே, இதே இடத்துல மோதிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது டாமினிக் என்னுடைய சொந்த ஊரான சாண்டியாகோவில் சர்வேசிஸ் வார் கேமில் தான் இந்த மேட்ச் வரணும்னு கேட்டிருப்பார். அதுக்கும் ஜான்சன் அக்செப்ட் பண்ணிட்டார். அதுக்கப்புறமா டாமினிக் மிஸ்டீரியோ தான் டீம் மெம்பர்ஸை கூப்பிட்டு ஜான்சனாவை அடிச்சிட்டு இருப்பார். அந்த நேரத்தில் ஷேமஸ் மற்றும் ரே மிஸ்டீரியோ ரெண்டு பேருமே சேர்ந்து ஷேமஸை காப்பாற்றுவாங்க. அதே நேரத்தில் ஜான்சனா சொல்லிட்டாரு, இப்போ ஒரு 6 மேன் டாக் டீம் மேட்ச் நடக்குதுன்னு. 6 மேன் டாக் டீம் மேட்ச் நடக்குது. ஷேமஸ், ரே மிஸ்டீரியோ, ஜான்சனா மூணு பேரும் சேர்ந்து ஜேடி மெக்டோனோ, ஃபின் பாலர், டாமினிக்கை அலற விடுறாங்க. ஃபைனலி நம்ம ஜான்சனா டீம் வின் பண்ணிட்டுங்க. ஜான்சனாவுடைய கடைசி மண்டே நைட்டால் வின் பண்ணிட்டாரு. என்ன இதுக்கப்புறமா ஜான்சனா சொல்கிற மாதிரி you can see me, அவரை மண்டே நைட்டால் பார்க்க முடியாதுங்க. நீங்கள் தினமும் ரெஸ்லிங் செய்திகளை பார்க்கறதுக்கு WW fans மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.